வீட்டில் இந்த பறவைகளின் படங்களை வாஸ்துப்படி இங்கு வைத்தால் செல்வம் பெருகுங்க. Welcome to life astrology channel. உங்களுக்கு வாஸ்து சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலில் வாஸ்து சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் உங்களுக்காக பதிவிட்டுட்டு வரேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருவர் நாம் குடியிருக்கும் வீடு மட்டும் இல்லைங்க, வீட்டில் வச்சுருக்கக்கூடிய பொருட்களும் அப்பொருட்களில் இருக்கக்கூடிய திசைகளும் ஒருவரோட வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது தொடர்பு கொண்டுள்ளதுங்க. அதுதான் மகிழ்ச்சியான செழிப்பான வாழ்க்கையை வாழ வாஸ்துப்படி எதையுமே மேற்கொள்ளுமாறு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் ஓட்டம் அதிகமாக இருக்குதுங்க. இந்த நிலையில் வீட்டில் ஒரு சில மாற்றங்களை செய்கிறது மூலமாக வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரித்து பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாங்க. ஒருவரோட அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கவும் மாற்றக்கூடிய பல விஷயங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தின்படி ஒரு சில பறவைகளோட ஃபோட்டோக்களை வீட்டில் வச்சிருக்கிறதுனால வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து வெற்றிகளும் பண வரவும் அதிகரிக்குங்க. இப்போது வாஸ்துப்படி வீட்டில் எந்த மாதிரியான பறவைகளோட ஃபோட்டோவை வச்சிருக்க வேணும் அப்படிங்கிறதும் அதை எந்த திசையில் எந்த திசையை நோக்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மொதல் அன்னப்பறவைங்க. இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி அன்னப்பறவை ஒரு அழகான பறவைங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் இது ரொம்ப மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்னப்பறவையின் ஃபோட்டோவை வீட்டில் வச்சிருக்கிறது அதிர்ஷ்டத்தை கொண்டு வருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அன்னப்பறவையின் ஃபோட்டோவை தென்கிழக்கு திசையில் வைக்கணுங்க. இப்படி இந்த திசையில் இந்த பறவையின் ஃபோட்டோவை வைக்கும்போது அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறதோடு பணம் விரைவில் பணத்துக்கு உண்டான தடைகளை எல்லாமே நீக்கிடுங்க. அதே மாதிரி பணத்தடைகள் நீக்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்காவது ஒரு பக்கம் பணம் கேட்டிருக்கீங்க, கேட்ட பணம் தரேன்னு சொல்லியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பக்கம் பணம் வர வேண்டியது இருந்துச்சு, அது வரும்னு நினச்சி தான் உங்ககிட்ட சொன்னேன், இப்போ அது வரல, சாரி, நீங்கள் வேறு எங்கேயாவது ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கடைசி நிமிஷத்தில் சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தடைகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த அன்னப்பறவையோட ஃபோட்டோவை வீட்டில் மாட்டுங்க, உங்களுக்கு மாற்றம் கண்டிப்பாக தெரியுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மயிலுங்க.
மயில் வந்து முருகப்பெருமானோட வாகனம் மட்டும் இல்லைங்க, வாஸ்து சாஸ்திரத்திலும் மயில் முக்கியமாக வாய்ந்ததாக இருக்குதுங்க. தோகையை விரித்து மயில் இருக்கும்போது அதன் அழகு ரொம்ப கவர்ச்சியானதுங்க. இந்த மயில் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாகவும் கருதப்படுதுங்க. இப்படிப்பட்ட மயிலோட ஃபோட்டோவை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்குங்க. வீட்டில் உள்ள தோஷங்களையும் போக்குங்க. வாஸ்துப்படி மயிலோட ஃபோட்டோவை வீட்டில் கிழக்கு சுவற்றில் வைக்க வேணுங்க. அதாவது கிழக்கு சுவர் அப்படின்னா அது மேற்கு பார்த்து இருக்குங்க. அந்த மாதிரி மயிலோட ஃபோட்டோவை நீங்கள் வைக்கலாம். மயிலோட ஃபோட்டோவை ஜோடியாக இருக்கிற மாதிரி மயில் வைக்கலாம், அல்லது சிங்கிளாக இருக்கிற மாதிரி மயில் வைக்கலாம், அல்லது தோகையை விரித்த மாதிரியான ஒரு மயில் ஃபோட்டோவை கூட வைக்கலாங்க. எந்த மாதிரி வச்சாலும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு மயிலோட இறகு வந்து கிடச்சிது அப்படின்னா அதையும் வீட்டில் வைங்க. அது கண் திருஷ்டி, தடை தாமதங்கள் இது எல்லாத்தையுமே போக்க வல்லதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வைக்க வேண்டிய படம் மீன் கொத்திங்க. இந்த மீன் கொத்தி பறவை வாஸ்துப்படி இந்த மீன் கொத்தி பறவையை வீட்டில் வைத்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுவுமே இந்த பறவையோட ஃபோட்டோவை வீட்டில் வடகிழக்கு திசையில் வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க, சிறப்பானதாக இருக்கும். இந்த பறவையோட ஃபோட்டோவை வீட்டில் வைக்கிறதுனால என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மகிழ்ச்சி பெருகும், செல்வம் அதிகரிக்கும், வீட்டில் உள்ள பண பிரச்சனை நீங்கும், இந்த மாதிரி எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் கேட்ட இடத்துல தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, அல்லது வருமானம் வந்து சம்பளம் கூட சரியான டயத்துக்கு உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மீன் கொத்தி பறவையை வீட்டில் வந்து அந்த ஃபோட்டோ வாங்கி வைங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஃபோட்டோ வையுங்க. அந்த பிரச்சனைகள் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து நிவர்த்தியாகும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.